உங்களுக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா வேணுமா? நிஜமாவே உங்களுக்கு எங்களோட பண்டிதர் ராமகிருஷ்ணா வேணுமா?
ஆமா, எங்களுக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா தான் வேணும். இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா தான் வேணும்.
இவருக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா வேணுமா?
குருவே, மகாராஜா என்ன விசித்திரமா நடந்துக்கிறாரு.
எனக்கு என்னமோ ராமா போயிடுவாருங்கிற அதிர்ச்சியில இப்படி ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
குருவே, மகாமந்திரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணா வேணுமாமா? கடவுளுக்கு தான் கோடி கோடி நன்றிய சொல்லணும். கோடி கோடி நன்றி கடவுளே. நீங்க என்கிட்ட பண்டிதர் ராமகிருஷ்ணாவை மட்டும் தான் கேட்டிருக்கீங்க. பெரிய விலை அதிகம் உள்ள பொருளை கேட்கலையே. பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்டிதர் ராமகிருஷ்ணாவை நீங்க கூட்டிட்டு போகலாம். பண்டிதர் ராமகிருஷ்ணாவை என்னோட ராஜ்யசபையில இருந்து தள்ளி வைக்கிறதுக்கு நான் ஒரு வழியை தேடிக்கிட்டு தான் இருந்தேன். ஆமா தானே குருவே?
ஆமா ஆமா, சரியா தான் சொன்னீங்க.
உங்களுக்கு தெரியாது, எப்பவும் என்னோட முடிவை கேட்டு பண்டிதர் ராமகிருஷ்ணா அதுக்கு சவால் விடுவார். அப்படிதானே குருவே?
ஆமா, சரியா தானே சொன்னீங்க.
தினமும் தாமதமா வருவாரு, அதோட ஒரு காரணத்தையும் எடுத்துக்கிட்டு வருவாரு. அப்படிதானே குருவே?
ஆமா, உண்மைதான்.
வேற என்ன சொல்றது? பண்டிதர் ராமகிருஷ்ணாவால தினமும் தொல்லைகள் உருவாகும். என்ன குருவே, நான் சொல்றது உண்மைதானே?
சரியா சொன்னீங்க. ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை.
பேசுற முறை தெரியல, உடை அணியிற முறை தெரியல, எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியல. பண்டிதர் ராமகிருஷ்ணாவை நீங்க கூட்டிட்டு போகலாம்.
கூட்டிட்டு போங்க.
நான் உங்களுக்கு இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணாவை அன்பளிப்பா கொடுக்கறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சிவபெருமானே, நன்றி. பண்டிட் ராமகிருஷ்ணா போக போறான், பண்டிட் ராமகிருஷ்ணா போக போறான்.
நான் பேசுவேன், நான் பேசுவேன். நீங்க அன்பளிப்பை கொடுக்கறீங்களா இல்ல உங்க பிரச்சனைய மகாராஜா தலையில கட்டுறீங்களா?
இவன் என்ன பேசுறான்?
இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோங்க மகாராஜா.
யோசிக்க வேண்டிய நேரம் இப்ப முடிஞ்சிருச்சு ஒரிசா மகாராஜா. இப்ப இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்களுக்கு தான். இவரை நீங்க கூட்டிட்டு போனாலும் சரி, இல்ல இங்கே விட்டுட்டு போனாலும் சரி, முடிவு இப்ப உங்க கையில இருக்கு.
நாளைக்கு சிவபுராணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பண்டிதர் ராமகிருஷ்ணாவை நீங்க உங்க கூடவே கூட்டிட்டு போகலாம். பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்களும் தயாராயிடுங்க ஒரிசா போகிறதுக்கு. சரி, நான் கிளம்புறேன். உங்களுக்கு என்னோட அனுதாபங்களை சொல்லிக்கிறேன். அதாவது என்னோட வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா இது உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணாவை நீங்க உங்க கூட கூட்டிட்டு போறீங்களே.
என்னால இதை நம்பவே முடியல ராமா. உன் கூட சேர்ந்து என்னையும் அவங்க அன்பளிப்பா சந்தோஷமா கொடுத்துட்டாங்க.
என்னாலையும் அதை நம்ப முடியல பந்து. ஆனா நல்லதுதான். நமக்கு ஒரு இடத்துல மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல நாம இருக்க கூடாது.
மகாராஜா உங்க விஷயத்துல இப்படி பண்ணிருக்க கூடாது பண்டிதர் ராமகிருஷ்ணா. இதுக்கப்புறம் மகாராஜாவுக்கு உங்க ஞாபகம் கூட இருக்காதுன்னு தோணுது. ஆனா நீங்க இல்லாம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்க போகுது. எனக்கு உங்களை பத்தின நினைவுகள் நிறையவே இருக்குது.
இப்ப பாரு, ரெண்டு பேரும் சிங்கங்கள் மாதிரியே ஒருத்தர் ஒருத்தர் நல்லா அடிச்சுக்க போறாங்க.
நீங்க எதுக்காக சிரிக்கிறீங்க?
நீங்க பேசின பேச்சு அப்படி. வளைய விரிக்கிறதுனா என்ன அர்த்தம்னாவது தெரியுமா?
தெரியாது.
இல்ல சக்காலத்தின்னு யார சொல்லுவாங்கன்னு தெரியுமா?
தெரியாது. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், அவங்க மகாராஜாக்கு வளைய வீசி உங்களுக்கு சக்காலத்தி ஆகணும்னு நினைக்கிறாங்க.
நீங்களே ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, நாங்க என்ன சொல்ல போறோம்? ஆனா குண்டப்பா சொல்றது 100க்கு 100 உண்மை. சொல்லு குண்டப்பா, உண்மை என்னன்னு சொல்லு சொல்லு.
இளவரசி ஜெகன்மோகினி மகாராஜாக்கு அன்பளிப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரோஜா பூவையும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவரோட காயத்துல துணியை வச்சு கட்டினாங்க.
இந்த மாதிரி பெரிய பெரிய ராஜ்யத்துல சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கதான் செய்யும்.
இன்னொருத்தரோட கணவருக்கு சிரிச்சுக்கிட்டே அன்பளிப்பு கொடுக்கறது, அன்போட ரோஜா பூ கொடுக்கறது, அப்புறம் அன்பால காயப்பட்ட இடத்துல துணி வச்சு கட்டி விடுறது, இதெல்லாம் சின்ன விஷயமா?
ஆமா, சின்ன விஷயம்தான்.
மகாராணி திருமலம்மா என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி வதந்திகளை பரப்புறது ரொம்ப சின்ன விஷயம்தான். கொஞ்ச நாள் முன்னாடி சுதாமணி பத்தியும் இந்த மாதிரி பேச்செல்லாம் வந்துச்சு. ஆனா எதுவும் உண்மை இல்ல. இங்க பாருங்க, இந்த மாதிரி வதந்திகளை பரப்புறவங்க முட்டாளுங்க.
இந்த மாதிரி ஆளுங்க மனரீதியா பலவீனமாவும் இருப்பாங்க.
இன்னும் அவங்களுக்கு நல்ல மனசே இருக்காது.
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் புத்திசாலிங்க. இந்த மாதிரி முட்டாள்தனமான வதந்திகளை பரப்புறவங்களோட பேச்ச நீங்க நம்பாதீங்க.
அம்மா, ஒரே நேரத்துல புத்திசாலினும் முட்டாள்னும் ரெண்டுமே சொல்றாங்களே.
ஜெகன்மோகினி என்னோட சகோதரி மாதிரி.
அக்கா, சகோதரி இல்ல, தங்கச்சி மாதிரி.
ஆமா, தங்கச்சி மாதிரி.
அப்புறம் மகாராணி எனக்கு தோழி மாதிரி.
தோழி இல்ல, நெருங்கின தோழி.
ஆமா.
இன்னொருத்தரோட கணவருக்கு சிரிச்சுக்கிட்டே அன்பளிப்பு கொடுக்கறது, அன்போட ரோஜா பூ கொடுக்கறது, அப்புறம் அன்பால காயப்பட்ட இடத்துல துணி வச்சு கட்டி விடுறது, இதெல்லாம் சின்ன விஷயமா?
நான் என்ன யோசிக்கிறேனோ அததான் நீங்களும் யோசிக்கிறீங்களா?
அக்கா, பாட்டு.
தோழி, சாப்பாடு
வேண்டாம், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா.
எங்களுக்கு அதை விட முக்கியமான வேலை இருக்கு.
அம்மா, வழியில தடங்கள் வர்றதுக்கு முன்னாடியே மகாராஜா கிருஷ்ணதேவராயர்கிட்ட எங்க கல்யாணத்தை பத்தி பேசுங்கம்மா. இல்லனா நாளைக்கு எல்லாரும் ஒரிசாக்கு போயிட்டா அப்புறம் நமக்கு இந்த வாய்ப்பே கிடைக்காதுமா.
ஏதோ சரியில்லைன்னு தான் எனக்கும் தோணுது மகாராஜா.
ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் ஒரிஷா வரப்போற விஷயத்தை கேள்விப்பட்டதும் பாதுகாப்பு இல்லாம உணர்றீங்களோன்னு.
ஆமா.
ஆமாவா?
இல்ல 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 இல்ல, நான் எதுக்காக அப்படி யோசிக்க போறேன்? அப்படிலாம் இல்ல. எனக்கு உங்களை நினைச்சுதான் கவலையா இருக்கு மகாராஜா. நீங்க கேட்கலையா மகாராஜா கிருஷ்ணதேவராயர் அந்த பண்டிதரை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு?
நான் கேட்டேன், ஆனா நீங்க கேட்கலையா? தத்தாச்சாரியார் என்ன சொன்னார்? அவர் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை எவ்வளவு புகழ்ந்தாரு, அவரை பத்தி அற்புதமான விஷயங்களையும் பேசினாரு.
நான் பேசுவேன்.
சரி பேசுங்க.
இந்த தத்தாச்சாரியார் காலியான சொம்பு மாதிரி.
என்ன?
எங்க வேணாலும் சாஞ்சிருவாரு.
இவருக்கு எப்படி தெரிஞ்சது நம்ம குரு?
போதும் போதும், எனக்கு எல்லாம் நல்லா தெரியும். என்னை அப்புறமா புகழுங்க. முதல்ல இவங்க என்ன பேசுறாங்கன்னு நான் கேட்கணும்.
மகாராஜா, நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் தத்தாச்சாரியார் பண்டிதர் ராமகிருஷ்ணரை பத்தி பொய்யா புகழ்ந்து உங்க மனசை மாத்திருக்காரு.
இல்ல, ஒருவேளை இப்படி கூட இருக்கலாமே, அந்த கிருஷ்ணதேவராயர் என்ன குழப்ப கூட முயற்சி பண்ணிருக்கலாமே.
நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க மகாராஜா. மகாராஜா, நீங்க இப்ப கூட அவர்கிட்ட இருந்து பாதி ராஜ்யத்தை கேட்கலாம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா கிடைச்சிட்டா மொத்த ராஜ்யமும் நமக்கு கிடைச்ச மாதிரி. உங்களுக்கு தான் புரியல மாமா மகாமந்திரி, இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா ரொம்பவே புத்திசாலி. நீங்க பார்க்கலையா எவ்வளவு புத்திசாலித்தனமா அவரு பணப்பை பிரச்சனையை சரி பண்ணாரு.
ஒருவேளை உளவாளியா கூட நம்ம கூட வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம்ல.
இந்த மாமாவுக்கு நாம இன்னொரு தடவை பாடம் கத்து கொடுக்க கூடிய நேரம் வந்துருச்சு.
குரு எங்க கைக்கும் வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு?
அரிப்பு.
என்ன மகாராஜா எதுவுமே கேட்க மாட்டாரு. இப்ப நான் தான் ஏதாவது பண்ணி ஆகணும். யாரது? ஏன் அடிக்கிறீங்க? யாரது? எதுக்காக அடிக்கிறீங்க? யாரது? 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 திரும்ப திரும்ப வந்து என்ன அடிச்சுட்டு போறது யாருன்னு தெரியலையே.
நல்லா அடிச்சாச்சு.
ஆமா ஆமா. குருவே, மாமா மந்திரி அவர் வாழ வச்சு நம்ம கதையை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட நாடகத்தை ஆரம்பிச்சிருங்க.
உட்காருங்க உட்காருங்க குருவே.
நீங்க இந்த பக்கம் யாராவது போறத பாத்தீங்களா?
உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் இடுறோம். நீங்க
எங்க குருவோட பூஜையில தடங்களை உண்டு பண்ணாதீங்க. ஐயோ ராட்சசனுங்களா, ஐயோ
எப்படி உட்கார வச்சிட்டீங்க என்ன?
உட்காருங்க உட்காருங்க குருவே, உட்காருங்க.
ஆனா உங்க குரு என்ன பண்றாரு?
எங்க குரு ஒரு தவத்தை பண்றாரு. அது மூலமா கெட்டவங்களுக்கு தானாவே அடி விழுந்துரும். மத்தவங்களோட வேலையில தடங்களை உண்டாக்குறவங்களுக்கு.
குருஜி எந்திரிங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்ப நல்லா ஓய்வெடுக்கலாம்.
அம்மா, நம்ம அதிகமா யோசிக்க வேண்டாம். முக சுருக்கம் வரும், கண்ணுக்கு கீழே கருவளையும் வரும்.
இவங்க கிட்ட எப்படி சொல்றது? மகாராஜா என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்டாரு, என்னையே அன்பளிப்பா கொடுத்துட்டாருன்னு எப்படி சொல்லுவேன்?
ஒரு நிமிஷம், லாமா பதட்டமா இருக்க மாதிரி இருக்கு, நீயே முதல்ல சொல்லு.
இல்ல, நான் சொல்றத கேட்டா நீங்க 3 பேரும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
ஏற்கனவே நாங்க கஷ்டத்துல தான் இருக்கோம்.
ஏன், என்னாச்சுன்னு கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்பட்டிருதா? எல்லாத்தையும் நாங்களே பார்த்தோம்.
அப்படின்னா நீங்களாம் அங்கேயா இருந்தீங்க?
ஆமா, அங்கதான் இருந்தோம். வேற எங்க போவோம்? நாங்க துணையா இருக்கதான் அங்க போனோம்.
ஆனா ஏன் துணையா இல்ல? மகாராஜாவை நீங்க ஏன் தடுக்கல? மகாராஜா கஜபதிக்கு என்ன அன்பளிப்பா கொடுக்க விடாம தடுத்திருக்கலாமே.
என்னது, மகாராஜா எங்க இருந்து வந்தாரு? நாங்க மகாராணிங்க கூட இருந்தோம்.
மகாராணியா?
ஆமா, அந்த இளவரசி ஜெகன்மோகினி வளைய விரிச்ச விஷயம்.
நான் தான் சொன்னல, நீங்க எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருந்தேன்ல. நீங்க 3 பேரும் என் மேல சத்தியம் பண்ணிருந்தீங்க.
அட லாமா, நான் உன்னோட காலில் தானே சத்தியம் பண்ணேன். நான் உண்மையான நண்பனா அதை காப்பாத்தினேன். இவங்க ரெண்டு பேரையும் நான் எதுவும் சொல்ல விடல, எல்லாத்தையும் நான் தான் போய் சொன்னேன்.
ஏய், எல்லாம் சொல்லிட்டியா?
ஆமா, ஆனா மகாராணிங்க அதை பெரிய விஷயமாவே எடுத்துக்கல.
ஆமா, அத நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு.
அப்படின்னா நீங்க 3 பேரும் கவனமா கேட்கலன்னு நினைக்கிறேன். மகாராஜா கிருஷ்ணதேவராயர் என்ன, அதாவது பண்டிதர் ராமகிருஷ்ணாவை மகாராஜா கஜபதி பிரதாப் ருத்ர தேவருக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டாரு.
அன்பளிப்பா கொடுத்துட்டாரா?
அன்பளிப்பா கொடுத்துட்டாரா?
மகாராஜா இந்த வீணான விஷயங்களே இருந்தா ஜெகன்மோகினி விஷயத்தை என்ன பண்ணுவாரு?
ஐயோ, இங்க பாருங்க சாரதா, நான் போயாகணும்னு சொல்றேன்.
நீங்க எப்பவும் போயிட்டு வந்துட்டு தானே இருப்பீங்க. ஆனா இந்த ஜெகன்மோகினியோட விஷயம் ரொம்ப முக்கியமானது.
அடடா, உனக்கு மத்தவங்கள பத்தி புரளி பேசுறதா முக்கியம். மகாராஜாக்கு அவரோட வாக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. ஆனா நான் யாருக்கும் முக்கியமானவன் இல்ல. நாளைக்கு போறதுக்கு பதிலா நான் இன்னைக்கே போயிருக்கலாம்.
நில்லுங்க.
இல்ல சாரதா, இதுக்கப்புறம் நான் நிக்க மாட்டேன்.
சரி சரி, நிக்காதீங்க. ஆனா ஜெகன்மோகினி பத்தி வேற ஏதாவது விஷயம் தெரிஞ்சு எங்க கிட்ட சொல்லிட்டு போங்களேன்.
பிரமாதம், <laughs> சிறப்பு.
எல்லாரும் மத்ததை யோசிக்கிறாங்க, என்ன பத்தி எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. பேசாம சன்னியாசி ஆயிட்டு இங்க இருந்து தூரமா போயிடலாம் போல.
ஆனா ராமா, நீ எங்க போவ?
நான் இமயமலைக்கு போயிடுவேன்.
அங்க குளிர் அதிகமா இருக்குமே ராமா. நீ உன்னை பத்தி யோசிக்காத, என்ன பத்தியாவது யோசி. எதுக்காக எனக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைக்கிற? அது மட்டும் இல்லாம என்னால குளிர தாங்க முடியாது.
குருவே, நல்ல திட்டத்தை போட்டீங்க. பெரிய ஆளுதான் நீங்க.
வாங்க வாங்க குருவே, குருவே, இந்த பூ மேல உட்காருங்க.
வேணாம், இதுலயும் முள்ளு இருக்கும். எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு.
அது அது தனி, அந்த பூவேடு இந்தாங்க. குருவே, கோவப்படாம உட்காருங்க, உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
என்னுடைய எல்லா கஷ்டமும் என்னை விட்டு போயிடுச்சு. பண்டிட் ராமகிருஷ்ணாவையும் மகாமந்திரியையும் பழி வாங்கிட்டேன். இப்ப என்னால பண்டித ராமகிருஷ்ணா அங்க போவான். அங்க பண்டித ராமகிருஷ்ணாவால மாமா மகாமந்திரி ரொம்ப கஷ்டப்படுவாரு.
பொறுமையா பேசுங்க குருஜி, மரங்களுக்கும் காதுகள் இருக்கு.
அட கேட்கட்டும் கேட்கட்டும், எல்லாரும் கேட்கட்டும். யாரையும் பார்த்து நான் பயப்படவெல்லாம் மாட்டேன். இந்த பண்டித ராமகிருஷ்ணா மாதிரியே இந்த மரத்தையும் புடுங்கி ஒரிசாக்கு அனுப்பிடுவேன். உன்னோட தொண்டையில ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். சரி வா.
பாத்தியா ராமா, இவரு ரொம்ப மோசமானவர். தத்தாச்சாரியர் இந்த ராஜ்யத்தை விட்டு உன்னை வெளியேத்தணும்னு நினைக்கிறாரு. மகாராஜாவும் அதை தடுக்கல. சாரதாக்கும் அம்மாக்கும் குண்டப்பாக்கும் எந்த கவலையும் இல்ல. நீ சொன்னதும் சரிதான். உனக்குன்னு இங்க யாருமே இல்ல. மனிதர்கள் எல்லாம் மறந்து தனிமையிலேயே இரு. பேசாம இமயமலைக்கு போயிடலாம் வா. நமக்கு இதை தவிர வேற எந்த வழியும் இல்ல.
போலாம் பந்து, கண்டிப்பா போகலாம். ஆனா அதுக்கு முன்னாடி குருஜிக்கு பாடம் கத்து கொடுத்துட்டு மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்கு என்னோட மதிப்பு என்னங்கிறதையும் காட்டணும்.
நான் கஜபதி அவர்கள் முன்னாடி பண்டிதர் ராமகிருஷ்ணாவை தப்பா பேசிட்டேன். ஆனா ஒருவேளை அவரோட முடிவை மாத்திக்கலைன்னா அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணா நம்மளை விட்டுட்டு போயிருவாரு. இல்ல, நேரம் வேற குறைவா இருக்கு. நான் ஏதாவது பண்ணி ஆகணும். பண்டிதர் ராமகிருஷ்ணாவை நான் எப்படியாவது தடுத்தே ஆகணும். எப்படி பண்றது? தடுக்கிறதுக்கு நான் ஏதாவது ஒரு திட்டத்தை யோசிச்சே ஆகணும். ஆனா என்ன யுக்தியை யோசிக்கிறது? மகாராணி திருமலம்பா, சின்னாதேவி, நீங்க இங்க?
அவங்கள தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை போடணுமா?
எனக்கு என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க? யார பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அவங்கள பத்தி தான். அவங்கள விட்டு பிரிய போறனே.
அவங்கள விட்டு பிரிய போறோன்னு ரொம்ப கவலைப்படுறீங்களா?
இதுல கவலையும் இருக்கு, வலியும் இருக்கு.
என்ன இவ்ளோ அன்பா அவ மேல உங்களுக்கு?
என்ன மகாராணி திருமலம்பா, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. எப்பவும் மத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் பேசணும்.
இவ்ளோ அன்பா?
யாராவது நமக்கு பக்கத்திலே இருந்தாங்கன்னா அவங்க மேல அன்பு வரதானே செய்யும். அது மட்டும் இல்லாம இவங்க என் பக்கத்துல மட்டும் இல்ல, என் இதயத்திலையும் இருக்காங்க.
இதயத்தோட அந்த இடத்துல இருந்து சத்தம் வரணும். மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட அன்பு இருக்கிற அந்த இடம்.
ஆமா, நீங்க அவங்களோட மனசுல இருக்கீங்க, அதுவும் ஒரு மூலையில.
ஆமா, அதனாலதான் தடுக்க நான் முயற்சி பண்றேன்.
அப்படின்னா அவ நிஜமாவே உங்களுக்காக வலைய விரிச்சாளா? நீங்க நிஜமாவே மாட்டிக்கிட்டீங்களா?
என்ன வளைய விரிச்சாளா? பண்டிதர் ராமகிருஷ்ணா என் மேல எதுக்கு வளைய விரிக்க போறாரு? முதல்ல அவர் எதுக்கு அவளானாரு?
நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை பத்தி பேசவே இல்ல.
ஆனா நான் பண்டிதர் ராமகிருஷ்ணா பத்தி தான் பேசிட்டு இருந்தேன்.
எங்களை பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? ஜெகன்மோகினி கொடுத்த பூவை கையில வச்சுக்கிட்டு நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணரை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
அட இது
ஆமா, பண்டிதர் ராமகிருஷ்ணாவை பத்தி யோசிக்கணும்னா அவர் கொடுத்த பூவை வச்சுதானே யோசிக்கணும்.
உண்மையை சொல்லுங்க, ஜெகன்மோகினிக்கும் உங்களுக்கும் நடுவுல என்ன இருக்கு?